வணக்கம். நான் சுஜித்ரா, Sounds Good Suji's சேனலில் இருந்து. இப்போ ஒருத்தர் ஜாதகம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல குரு பகவான் வந்து ஆறு, எட்டு, பன்னிரெண்டு போன்ற மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ குரு பகவான் மறைவு ஸ்தானத்துல இருந்தா என்ன அர்த்தம்னா, குருன்றது வந்து ஜாதகக்கார சொல்லும். அப்போ அந்த அந்த அது மறைவு ஸ்தானத்துல இருந்ததுன்னா, இந்த ஜா ஜாதகர் வந்து நாட்டை விட்டு வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு, தன் சொந்த நாட் பூர்வீகத்தை விட்டு வேற என்ன ஒரு நாட்டுல போய் இருக்கணும், அப்படி வாழணும், மறைந்து வாழணும் அப்படின்றது தான் அர்த்தம். அதுக்கு முன்னாடி ஏன் இந்த மாதிரி செய்யணும்னா, குரு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறது எதை உணர்த்துதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மூதாதையோட கர்மா வந்து இன்னும் அடையவில்லை அப்படின்றதுதான் அர்த்தம். ஸோ அப்போ முடிவடையவில்லை அது அப்போனா என்ன ஆகும்னா, அது அப்படியே தொடர்ந்து அவங்களோட ஜென்ரேஷனுக்கு கேரி அவுட் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுலேருந்து அவங்க அந்த கர்மாவில இருந்து இவங்க விடுபடணும்னா என்ன பண்ணணும்னா, இவங்க தன்னோட பூர்வீகத்தை விட்டு வேறு ஒரு நாட்டில போய் நாட்டுல போய் வாழணும். வந்து இவங்க என்ன பண்ணலாம்னா, தன்னோட தன்னோட வருமானத்தை மட்டுமே வந்து வா அதை வச்சுதான் மட்டும் வாழணுமே தவிர, இந்த மற்ற வருமானம், அதை நிறைய பேர் கமிஷன் வாங்குறது, லஞ்சம் வாங்குறது, கடியில பணம் வாங்குறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி எதுவுமே செய்யாம தன் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை மட்டுமே வாங்கி அதுலேயே வந்து அவங்க வாழணும். மேலும் இந்த சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்கல்ல, குருன்றது குழந்தைகளையும் உணர்த்தும். ஸோ குழந்தைகளுக்கெல்லாம் வந்து குழந்தைகளுக்கிட்டெல்லாம் வந்து ஒரு அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருக்கணும். கண் பார்வையற்றோர் இருக்காங்கல்ல, கண் பார்வையற்றோர், மேலும் இந்த வயதான மூத்தவர்கள், இவங்க கிட்டலாம் மரியாதையாகவும், கண் பார்வையற்றவர்களுக்கு வந்து ஒரு ஆதரவாகவும், அவங்களுக்கு ஏதாவது உதவியும் செய்தால் ரொம்ப நல்லது. தன்னோட மனைவி கிட்ட வந்து ரொம்ப அன்போடையும் மதிப்பும் மரியாதையோடையும் இருக்கணும் மனை மனைவி கிட்ட. அப்படிலாம் வந்து அன்பு பாராட்டி வாழ வேண்டும். மேலும் இவங்க தன்னுடைய பூர்வீகத்தை விட்டு விலகியே இருக்கணும், விலகியே இருக்கணும், வேற ஒரு நாட்டில் இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. மேலும் என்ன செய்யணும்னா, இவங்க வந்து பூர்வீகத்துல வந்து இவங்களுக்கு வந்து இவங்க பேர்ல வந்து நிலமோ இல்லை வீடோ எதுவுமே வந்து சொந்தமா இருக்கவே கூடாது. அவங்களுக்கும் அந்த பூர்வீகத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி வாழ்ந்தாங்கன்னா, அப்போ வந்து அந்த கர்மா வந்து கொஞ்சம் அந்த கர்மா வந்து கர்மாவிலிருந்து இவங்க வந்து விடுபடலாம். அந்த மூதாதையரோட கர்மாவிலிருந்து இவங்க விடுபடலாம். இல்லை என்றால் அந்த மூதாதையரோட கர்மா வந்து அப்படியே தொடர்ந்து இவங்களுக்கும் வந்துட்டு இவங்களோட ஜென்ரேஷனுக்கு அப்படி வந்துட்டே இருக்கும். இவங்க பிரேக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணணும், தன்னோட ஜென்ரேஷனுக்குலாம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க பெட்டர் அவங்க வந்து தன்னோட ச நாட்டை விட்டு வேற ஒரு நாட்டில் போய் வாழறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இந்த இந்த அவங்களோட சுய நாட்டில் வந்து ஐ மீன் இந்த பூர்வீகத்தில் வந்து கொஞ்சம் கூட ரிலேஷன்ஷிப்போ எதுவுமே இல்லாமல் வாழணும். அப்படி இருந்தால் தான் வந்து அவங்க இந்த கர்மாவிலிருந்து அவங்களால விடுபட முடியும். மேலும் இந்த என்னோட வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.